Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். சாரதா ஸ்கில் அகாடமியின் தலைமை இயக்குநரான ஜி கண்ணப்பன் கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் விடுதியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் கூறும்பொழுது, கோவை கேஜி குழுமத்தின் ஸ்ரீ பழனிமுருகன் அறக்கட்டளையின் கீழ் இயங்கி வரும் சாரதா ஸ்கில் அகாடமியின் முதலாவது பட்டமளிப்பு விழா நாளை சனிக்கிழமை ஹிந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் உள்ள பாரதியார் அரங்கில் தனது தலைமையில் நடைபெற உள்ளது என்றும், இந்த நிகழ்ச்சியில் சாரதா ஸ்கில் அகாடமி மையத்தில் கற்றுத்தரப்படும் industrial automation control systems, PLC programming, cloud computing, system networking, electric வாகன தொழில்நுட்பங்கள், automotive services technician, CAD designing போன்ற தொழில் திறன் பாடப்பிரிவுகளில் தேர்ச்சி பெற்ற 500க்கும் அதிகமான மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட உள்ளன. மேலும் அவர் தெரிவிக்கும் பொழுது, கிராமப்புற பகுதிகளில் பொருளாதார பின்னடைவால் பாதிக்கப்படும் இளைஞர்களுக்கும் மேற்படிப்பு படிக்க இயலாமல் படிப்பை பாதியில் நிறுத்தியவர்களுக்கும் சாரதா ஸ்கில் அகாடமியின் சார்பில் திறன் சார்ந்த கல்வியை பயிற்றுவித்து அதன் மூலம் வேலைவாய்ப்பு பெற மற்றும் சொந்த தொழில்கள் துவங்க வழிவகை செய்யப்படுகிறது. சாரதா ஸ்கில் அகாடமியின் 90% பயிற்சி பெற்று தொகை ஸ்ரீ பழனிமுருகன் அறக்கட்டளையால் வழங்கப்படுகிறது. கடந்த ஜனவரி 13ஆம் தேதி சென்னையில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் சார்பில் நடைபெற்ற திறன் மேம்பாட்டு நிகழ்ச்சியில் நகை டிசைன் துறையில் மாவட்ட அளவில் சாரதா ஸ்கில் அகாடமியில் பயின்ற CAD design துறை மாணவன் தேர்ந்தெடுக்கப்பட்டு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை மேம்பாட்டு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் விருது வழங்கப்பட்டது. கிராமப்புற மேம்பாட்டின் கீழ் கிராமப்புறங்களில் மற்றும் பழங்குடி பகுதிகளைச் சேர்ந்த மகளிர்களுக்கு ஆடை வடிவமைப்பு மற்றும் எம்ப்ராய்டரி, வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய ரசாயனங்கள், காளான் வளர்ப்பு மற்றும் பலவற்றை பற்றி சொல்லிக் கொடுத்து அவற்றை சொந்தமாக தயாரித்து சுய தொழில் மூலம் விற்று அவர்களுடைய நிதி ஆதாரத்தை உயர்த்த வழிவகை செய்யப்படுகிறது என்று தெரிவித்தார்.
பேர் கண்ணப்பன், அவர் விக்ரம், அவர் சஞ்சனா, அவர் அருண். நாங்கள் சாரதா ஸ்கில் அகாடமின்னு ஒரு நிறுவனம் எடுத்து நடத்திட்டு இருக்கிறோம். இது கேஜி குரூப்ஸினுடைய ஒரு அங்கமாக இருக்குங்க. இதில் சாரதா டெய்ரி ப்ராடக்ட்ஸ்னு ஒரு டெய்ரி டவல் ஏற்றுமதி பண்ணுற நிறுவனம். அது சார்பாக நீங்கள் சாரதா ஸ்கில் டெவலப்மெண்ட்டுங்கிறதுக்காக ஸ்கில் அகாடமின்னு இதை ஆரம்பித்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த சாரதா ஸ்கில் அகாடமியில் நான் என்ன பண்ணுறேன்னா, வேலை இல்லாதவங்களுக்கும் இல்லை படித்த அளவுக்கு வேலை கிடைக்காதவங்களுக்கும் அவங்களுடைய திறமைகள் அதிகப்படுத்தி ஒரு நல்ல வேலையில் அவங்க முதல்ல இருந்த வேலையை விட ஒரு நல்ல உயர்தரமான அவங்க வாழ்க்கை மேம்படுவதற்காக இந்த முயற்சிகள் எடுத்து நாங்கள் நடத்திட்டு வர்றோம். இதில் கோர்சஸ், நிறைய கோர்சஸ் நடத்துகிறோம். ஒரு 10வது, 8வது, 10வது, 12வது படித்தவங்களுக்கும் மேல் படிப்புக்கு போக முடியாதவங்களுக்கும் வேணுங்கிற மாதிரி அவங்களுக்கு கோர்சஸ்ஸு, ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் எப்படி சொல்லி ரிப்பேர் பண்ணுறதுங்கிறது அந்த நாலேஜ்ஸு, ஒரு ப்ளம்பிங்கு, எலக்ட்ரிக்கலு, ஒரு ஏர் கண்டிஷனிங்கு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு கோர்சஸ், இது மாதிரி கோர்சஸும் சொல்லிக் கொடுக்குறோம். அதே மாதிரி ஒரு பிஇ படிச்சுட்டு வந்திருக்காங்க, சிஏ படிச்சு எம்சிஏ படிச்சுட்டு வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு advance courses, cloud computing, PLC, internet of things, IoT, industrial automation 4.0. So இது மாதிரி ஒரு அட்வான்ஸ் கோர்சஸ் சொல்லிக் கொடுக்குறோம். அவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஏன் இதில் வந்து ஒரு பிஇ படிச்சு போட்டு இங்கே வந்து படிக்கணும்னா, அவங்க படிச்சிருக்கிற காலேஜில் அந்த அளவுக்கு ஒரு லேப் ஈக்யூப்மெண்ட்ஸ் இல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லை இங்கே முழு இதுக்கு இன்வால்மெண்ட் ஆகி படிக்க முடியாமல் இருந்திருக்கலாம். ஸோ இங்கே வந்து படிச்சுட்டு போகும்போது அவங்களுக்கு அது வேணுங்கிற எல்லா சப்போர்ட்டும் பண்ணி கொடுக்குறோம். அது பண்ணி கொடுக்கறதுனால ஒரு குறுகிய காலத்தில் 4 வாரத்துலேருந்து 8 வாரத்துக்குள்ள ஒரு கான்சென்ட்ரேட்டாக அவங்களுக்கு பண்ணி அவங்களுக்கு படிக்கிறது படித்து முன்னேறதுக்காக இந்த நிறுவனம் எல்லா இதில் பண்ணதில் எல்லாரும் இது வரைக்கும் படித்தவங்க எல்லாத்துக்கும் வேலை கிடைச்சிருக்கு. அதே மாதிரி நிறைய பேருக்கு அவங்க சொந்த தொழிலை நடத்தி அவங்களே சம்பாதிக்கிற மாதிரியும் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி ரூரல் எம்பவர்மெண்ட் நம்ம கிராமப்புறத்தில் இருக்கிற மகளிருக்கும் வேலை கிடைக்காத இளைஞர்களுக்கும் அங்கே அந்தந்த ஊர்லேயே போய் கிளாஸஸ் நடத்தி அவங்களையும் இதே மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை மேம்படுவதற்காகவும் என்னென்ன செய்ய முடியுமோ அங்கேயும் இதே மாதிரி ஒரு 40 நாள் 45 நாள் ஒரு ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கும் ஒரு வருமானம் வர்ற மாதிரி தொழில் பழக்க வச்சு அவங்களும் நிறைய பேர் இன்னைக்கு முன்னுக்கு வந்திருக்காங்க. அதில் ஒரு 1000 பேர்த்துக்கு மேலே அங்கேயும் பழகி பண்ணியிருக்காங்க. இதே நாங்கள் விஸ்தரிக்கணும், எல்லாத்துக்கும் இந்த பயன் போய் சேரணுங்கிறதுக்காக இந்த ஒரு மீட்டிங் வச்சு பண்ணுறோம்.
இது சம்மந்தமா நாளைக்கு நம்ம என்ன சார் பண்றோம்?
நாளைக்கு ஒரு ஒரு எல்லாத்துக்கும் இது தெரியணுங்கிறதுக்காக ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கிராஜுவேஷன் செரிமனி மாதிரி வச்சுருக்கிறோம், ஆனுவல் மீட்டிங் மாதிரி வச்சுருக்கோம். இந்த ஆனுவல் மீட்டிங்க்கு பிரச்சனைனா இங்கே படிச்சுட்டு போன மாணவர்கள் அவங்க 300-400 பேருக்கு கம்மி இல்லாமல் அவங்க குடும்பத்துக்கு வர்றாங்க. வந்து அவங்களுடைய பலன்கள் பற்றி என்னன்னு அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதே மாதிரி இங்கேருந்து போய் ஜாயின் பண்ண அந்த இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து ஒரு 30-40 பேர் வர்றாங்க. அவங்களும் வந்து எனக்கு இதனால் எப்படி உங்களுக்கு உபயோகமாக இருக்குன்னு அவங்களும் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சொல்லும்போது இதில் சேரணுங்கிற விருப்பப்படுற மாணவர்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா எல்லாரும் அதுக்கு வரலாம். வந்து கலந்துட்டு மற்றவங்களுடைய உரையாடி என்னென்னலாம் பெனிஃபிட் இருக்குது, என்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கலாம்.